ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்க்யூ கால் ஒன்று வந்திருந்தது. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா புறா கூடுக்குள்ளே வந்து ஒரு பெரிய பாம்பு பூந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டுக்கு போயிருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு பார்த்தா அவங்க வீட்டு அந்த புறா கூடுக்குள்ளே தான் அந்த பாம்பு இருக்குது. புறா கூடு பாம்பு போனோடனே அந்த புறாலாம் வெளியே வந்துடுச்சு அப்படின்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பாம்புங்களை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அந்த கூடுக்குள்ளே அந்த முட்டைங்க அந்த குஞ்சுங்களெல்லாம் சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு எல்லாமே வரும். அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு பார்த்தா எங்கே இருக்குன்னு பார்த்தா ஒரு மூலையில் பார்த்தீங்கன்னா பதுங்கி இருந்தது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா விஷப்பாம்பு கிடையாது. இந்த பாம்போட பேர் என்னென்னா இந்தியன் rat Snake. தமிழில் பார்த்தீங்கன்னா சாரா பாம்பு. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தா ஒரு நான் வெனமஸ் Snakes. இந்த பாம்பால் ஹியூமனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே இந்த புறா கூடு இந்த கோழி கூடுலாம் வச்சுட்டு இருந்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு டைமாச்சும் க்ளீன் பண்ணிவிடுங்க. ஏன்னா பாம்புங்களை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உணவு தேடி உள்ளே வரன்றதால அந்த மாதிரி புறா கூடு இந்த கோழி கூடுலாம் பார்த்தீங்கன்னா அந்த முட்டைங்க அந்த குஞ்சுங்களெல்லாம் சாப்பிட்லாம் தான் பார்த்தீங்கன்னா இந்த பாம்புங்க எல்லாமே நம்ம வரும். நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஸ்மெல் இல்லாமல் வச்சுட்டு இருந்தீங்கன்னா எதுவுமே வராது. கொஞ்சம் எல்லாருமே கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த புறா வச்சுட்டு இருக்கவங்க, கோழி வச்சுட்டு இருக்கவங்கலாம். அதுக்கப்புறம் அந்த பாம்பை பிடிச்சி ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கேற்றத்தில் ரிலீஸ் பண்ணிட்டு வந்துட்டோம்.